இது 15 வருஷ காதல் மாமா. இது இப்ப வரைக்கும் அப்படியே தான் இருக்கும். நான் உசுரோட இருக்கிற வரைக்கும் எனக்கு புருஷன்னா அது பார்த்தி மாமா மட்டும்தான். வேற யாருக்குமே அந்த உரிமை கிடையாது. கட்டி வச்சா கட்டிப்ப, இல்லையா என் மனசுக்குள்ள அவர் புருஷனா நினைச்சு வாழுவேன், அவ்வளவுதான். நீங்க சொல்றதுக்காக கண்டவனையெல்லாம் என்னால ஏத்துக்க முடியாது.
ஏய் வா காவியா, உட்காரு.
நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
சொல்லு காவியா.
சாரி, அன்னைக்கு நீங்க எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க. நான் சாப்பிட்டுட்டு வந்துட்டேன்.
அதனால என்ன காவியா, இன்னைக்கு டின்னரை நம்ம சேர்ந்து சாப்பிட்டா போச்சு.
நான் ஓப்பனா கொஞ்சம் உங்ககிட்ட பேசணும்.
ஆ, எதுவா இருந்தாலும் பேசலாம் காவியா.
கல்யாணம் ஆன நாள்ல இருந்து உங்களை ஹர்ட் பண்ணதாவும் உங்களை அவாய்ட் பண்ணதாவும் இந்த வீட்டில் எல்லாரும் பேசிக்கிறாங்க. அதை கேட்கவே எனக்கு கஷ்டமா இருக்கு.
காவியா, அதெல்லாம் நீ பெருசா எடுத்துக்க வேண்டாம். அவங்க என்ன வேணா பேசிட்டு போறாங்க. காவியா, உன்னை பத்தி எனக்கு தெரியும், அதனால நீ அதெல்லாம் மனசுல வச்சுக்காத.
பெருந்தன்மையா நீங்க சொல்றீங்க, அது எனக்கு சந்தோஷம்தான். இருந்தாலும் எனக்கு கில்ட்டியா இருக்கு. நீங்க என்னோட அக்காவை தான் கல்யாணம் பண்ணிக்க போறீங்கன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா கடவுள் நீங்க என்ன கல்யாணம் பண்ற மாதிரி சூழ்நிலையை உருவாக்கிட்டாரு. என்னால இத கொஞ்சம் கூட ஏத்துக்கவே முடியல. அதனாலதான் நான் இந்த மாதிரி உங்ககிட்ட நடந்துக்கிறேன். இந்த கல்யாணத்தை என்னால சுத்தமா ஏத்துக்கவே முடியல.
ஒருவேளை கல்யாணத்தன்னைக்கு ரம்யா அங்க இருந்திருந்தா நீங்க ரம்யாவை தானே கல்யாணம் பண்ணிருப்பீங்க? ஏன்னா அங்க பிரியா இல்லைனாலும் ரம்யாவை கட்டிக்க சம்மதம் சொன்னீங்களா? ஆனா நம்ம கெட்ட நேரம் அந்த மண்டபத்துல அவ அப்போ இல்ல. வேற வழி இல்லாம பெத்தவங்க வற்புறுத்தலுக்காக என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. இந்த கல்யாணம் எந்த வகையிலயும் உங்களுக்கு சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கொடுக்காதுன்னு நான் நம்புறேன். அதே மாதிரிதான் எனக்கும். இது நான் எதிர்பார்க்காத ஒண்ணு. இதை என்னால ஏத்துக்கவும் முடியாது. இந்த மாதிரி நாம ரெண்டு பேரும் ரெண்டு துருவமா வாழ்றதை விட பேசி சுமூகமா ஒரு முடிவெடுத்தா நம்ம ரெண்டு பேர் லைஃபும் நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது.
காவியா, நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு புரியல.
ஒன்னும் இல்ல, அருணாச்சலம் மாமா ரம்யாக்கும் ஒரு வரன் பார்த்தாரு. அவ அந்த வரன் வேண்டாம், நான் கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு சொன்னா. அதுக்கு காரணம் நீங்க. அவ உங்க மேல வச்சிருக்கிற காதல், அதுதான் அவளை மேரேஜ் பண்ண விடாம தடுக்குது. இப்படிப்பட்ட ஒருத்திய வீட்டுல வச்சுக்கிட்டு நீங்க ஏன் கூட வாழ்றதுல எந்த விதத்திலயும் அர்த்தமே இல்ல. உங்களுக்காக வாழ்க்கை முழுக்க அவ கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கா. அப்போ நீங்க அவளோட வாழ்றது தானே சரி? பெத்தவங்க சொன்னதுக்காக அறிமுகமே இல்லாத ஏன் கூட வாழ்றதுல உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது?
இங்க பாரு காவியா, என்ன யார் வேணா நேசிக்கலாம், அதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்கு. ஆனா எனக்கு யார பிடிக்குதோ, நான் யார நேசிக்கிறேனோ அவங்க தானே முக்கியம் எனக்கு. ரம்யாவை நான் எப்பவுமே மனைவியை நினைச்சதே இல்லை, நினைக்கவும் முடியாது. அன்னைக்கு மண்டபத்துல அப்பாவும் தேவி அத்தியான வற்புறுத்தினாலதான் நான் சரின்னு சொன்னேன். அதுவும் நான் சரின்னுலாம் மனசார சொல்லல, அதுதான் உண்மை. ஒருவேளை ரம்யாவை கல்யாணம் பண்ணியிருந்தா நான் நிச்சயமா சந்தோஷமா இருந்திருக்க மாட்டேன். அதை புரிஞ்சுக்க.
உங்களை ஒருத்தி 15 வருஷமா நேசிச்சுக்கிட்டு இருக்கா. நீங்க இல்லைன்னா அவளுக்கும் வாழ்க்கையே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கா. உங்களை கணவனா நினைச்சு கடைசி வரைக்கும் வாழ்வேன்னு சொல்லிட்டு இருக்கா. அப்படிப்பட்ட ஒருத்திய கல்யாணம் பண்ணிக்கிட்டாதான் உங்க வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். எந்த ஒரு உணர்ச்சியும் இல்லாத ஏன் கூட வாழ்றதுல உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? சத்தியமா வெறுப்பும் வெறுமையும் தவிர எதுவுமே உங்களுக்கு கிடைக்காது.
அன்பு, பாசம், காதல் இப்படி எல்லாத்தையும் அள்ளி தருவேன்னு சொல்றவ கிட்ட வாழவே மாட்டேன்னு எதுக்காக சொல்றீங்க? எதுவுமே தர மாட்டேன்னு சொல்ற ஏன் கூட எதுக்கு வாழணும்னு சொல்றீங்க? எனக்கு புரியல.
காவியா,
கல்யாணம் ஆச்சுங்கிறதுக்காக எதையும் மாத்த முடியாதுன்னா இல்ல, எல்லாமே மனசை பொறுத்துதான். என்ன பொறுத்த வரைக்கும் நீங்க ரம்யாவோட வாழ்றதுதான் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். நான் இது உங்களுக்கு அட்வைஸா சொல்லல, உங்களுக்கு ஒரு சஜஷனா தான் சொல்றேன். யோசிச்சுக்கோங்க.
ஜீவா, ஒரு நிமிஷம்.
சொல்லுங்க.
இன்னைக்குதான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. இவ்ளோ நாளா எதுக்காக குடிக்கிறீங்க, எதுக்காக விலகி விலகி போறீங்கன்னு தெரியாம இருந்துச்சு. இப்போ எனக்கு காரணம் தெரிஞ்சிருச்சு. அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா உங்களை வெளியில கொண்டு வந்துடலான்னு எனக்கு தோணுது. காதல் வராதவங்கன்னு ரொம்ப சில பேர் தான் இருப்பாங்க. காதலுங்கிறது அநேகமா எல்லாருக்குமே வந்துரும். அதே மாதிரிதான் உங்களுக்கும். பட் உங்க விஷயத்துல சின்ன டிஃபரன்ஸ். நீங்க லவ் பண்ணீங்க, ஆனா அந்த பொண்ணு உங்களை லவ் பண்ணல. வேற ஒரு கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா. நீங்களும் வேற ஒரு கல்யாணம் பண்ணி வேற ஒரு வாழ்க்கைக்குள்ள வந்துட்டீங்க. இனிமே இந்த வாழ்க்கைய நம்ம வாழ முயற்சி பண்ணணும் இல்லையா? இந்த துக்கத்துல இருந்து உங்களை வெளியில கொண்டு வர்றது ஒரு வைஃபா என்னோட கடமை ஜீவா. உங்ககிட்ட ஒண்ணு கேட்கலாமா?
சொல்லுங்க.
கல்யாணம் ஆனதுல இருந்து ஒரு நாள் கூட நம்ம ஒன்னா வெளியில போகல. கொஞ்சம் வெளியில போலாமா? கொஞ்சம் ஷாப்பிங் போக வேண்டியிருக்கு. ஒரு வைஃபா உங்ககிட்ட கேக்கல, ஒரு ஃப்ரெண்டா இது கேக்குறேன். கூட வரீங்களா?
இல்லைங்க, அப்பா இன்னைக்கு கொஞ்சம் வேலையெல்லாம் சொல்லியிருக்காரு.
இல்ல, நான் மாமா கிட்ட தான் முதல்ல பெர்மிஷன் கேட்டேன். அவரு உங்களை கூட்டிட்டு போலான்னு சொல்லிட்டாரு.
நான் ஒரு நல்ல ஃப்ரெண்டா உங்க கூட எப்பவுமே இருப்பேன். உங்களோட அந்த கடந்த கால வாழ்க்கையில இருந்து நீங்க வெளியில வரத்துக்கு உங்களுக்கு என்னென்ன ஹெல்ப் பண்ணணுமோ அதெல்லாம் நான் பண்ணுவேன் ஜீவா. போலாமா?
ஆ ஓகே, போலாம்.
வாங்க. உங்களுக்கு ஏதாவது ஷாப் பண்ணணுமா?
இல்லை, எனக்கு எதுவும் இல்லை.
அப்போ நீங்க என் கூட வாங்க.
இல்லை பரவாயில்ல, நீங்கள் ஷாப்பிங் பண்ணுங்க. நான் இங்கே காஃபி ஷாப்பில் வெயிட் பண்ணுறேன். நீங்கள் முடிச்சுட்டு வாங்க.
இல்ல ஜீவா, ஷாப்பிங் பண்றப்போ எனக்கு யாராவது கூட இருக்கணும். எனக்கு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆறப்போலாம் இது நல்லா இருக்கா இது நல்லா இல்லையான்னு கேட்கணும்ல. அதுக்காக இன்னைக்கு நீங்க தான் கூட வரணும். ப்ளீஸ் ஜீவா.
ம்
வாங்க வாங்க. ஜீவா இங்க பாக்கலாமா?
ஆ
வாங்க வாங்க.
வாங்க மேடம், என்ன பாக்குறீங்க?
சாரீஸ் காட்டுங்க.
நியூ கலெக்ஷன்ஸ் பாக்குறீங்களா?
காட்டுங்க. அந்த பிங்க், அது எல்லோ.
காவ்யா, இது நல்லா இருக்குல்ல?
இது
ஆ ம்
என்னங்க இது எல்லாத்தையும் பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்றீங்க? நீங்களும் என்ன மாதிரி கன்ஃபியூஸ் ஆகுற கேஸா? இப்ப என்ன பண்ணலாம்? இதுல எது பிடிச்சிருக்கு?
இதுல
இதுல எது ரொம்ப பிடிச்சிருக்கு?
இது.
எனக்கும் இதுதான் ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் நினைச்சேன் நீங்க கரெக்டா சூஸ் பண்ணிட்டீங்க. நல்லா இருக்குல்ல?
ம்
இத பேக் பண்ணுங்க.
Okay ma'am.
அத்தைக்கு ஜீவா இங்க வாங்க.
ம்
இது
ம்,
இது ரெண்டுல உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு?
இது
எனக்கும் இதான் பிடிச்சிருந்துச்சு. இது யாருக்கு தெரியுமா? அத்தைக்கு. நான் எனக்கு மட்டும் ஷாப்பிங் பண்ண வரல, அவங்களுக்கும் சேர்த்துதான் வந்தேன். இதை பேக் பண்ணிடுங்க.
Okay ma'am.
இதை பேக் பண்ணிடுங்க. வாங்க.
என்ன வேணும் மேடம்?
ஆ ஆ ஒரு நிமிஷம். ஜீவா, உங்க ஷர்ட் சைஸ் என்ன?
ஏன் ஷர்ட் சைஸா?
ம்,
எதுக்கு?
கேள்விலாம் கேட்காதீங்க. ஷர்ட் சைஸ் என்னன்னு சொல்லுங்க.
நீங்க எதுக்குன்னு சொல்லுங்க.
உங்களுக்கும் சேர்த்து ஷாப்பிங் பண்ணதான் வந்தேன். சைஸ் சொல்லுங்க.
எனக்கெல்லாம் வேண்டாம் பிரியா.
ப்ளீஸ் ஜீவா, நான் எடுத்து தரேன். அந்த ஷர்ட்டை நீங்க கண்டிப்பா போட்டுக்கணும்.
ஏங்க பரவாயில்ல, எனக்கு வேணாங்க.
சைஸ் சொல்லுங்க ஜீவா, ப்ளீஸ்.
மீடியம்.
அண்ணா, medium size shirt
Okay madam.
அது எடுங்க. நல்லா இருக்கு. பிங்க் எடுங்க, கொடுங்க.
இந்தாங்க.
ஜீவா, ம்,
ஏங்க எதுக்குங்க இதெல்லாம்?
இது நல்லா இருக்குல்ல? பிடிச்சிருக்கா?
ம்.
ம். நீங்க எப்பவுமே ஃபுல் ஸ்லீவ் தானே போடுவீங்க? ஹாஃப் ஸ்லீவ் போடலாமா?
ஆ இல்லை, ஆஃப் ஸ்லீவ் போட்டு பழக்கம் இல்லை.
எனக்காக போடுங்களேன் ப்ளீஸ் ஜீவா. நல்லா இருக்கும் ஜீவா.
ம்.
இதை பேக் பண்ணிடுங்க. ம், இது நல்லா இருக்கு. இதையும் பேக் பண்ணிடுங்க.
Okay madam.
அடுத்து மாமாவுக்கு. நான் பே பண்ணிடுறேன்.
ஐயோ இல்லை பிரியா, வெயிட் பண்ணுங்க, நான் பே பண்றேன்.
நான் பே பண்றேன்.
இல்லை பிரியா, நான் பே பண்றேன், இருங்க.
நான் தானே உங்களை ஷாப்பிங் கூட்டிட்டு வந்தேன். அப்போ நான் தான் எல்லாத்துக்கும் பே பண்ணுவேன்.
ஆ ஏங்க?
நீங்க தனியா ஒரு தடவை என்னை கூட்டிட்டு வந்து வாங்கி கொடுங்க, நான் வாங்கிக்கிறேன்.
யார் கொடுத்தா என்ன சார்? இந்த காலத்துல பொண்டாட்டி பில்லு கொடுக்கறதுல பெரிய விஷயம். என் பொண்டாட்டி ஒரு கர்ச்சிப் கூட வாங்கி கொடுத்ததில்ல. நீங்க கொடுங்க மேடம்.
ஆ ஜீவா, சாப்பிடலாமா? பசிக்குது.
காவ்யா, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
ஒன்னும் இல்ல.
சரி வா, சாப்பிட போலாம்.
இல்லடி, எனக்கு பசிக்கல.
எனக்கு பசிக்குது, வா வா.
ஏய்.
ஆம், மேல ஒரு ஃபுட் கோர்ட் இருக்கு, போலாமா?
ம் ஓகே.
வாங்க வாங்க.